எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, இணை துணை என்பது இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன் அப்படின்றார். வேள்வி, வேள்வினா யாகம்னு பொருளுங்க. அப்போ ஒரு விருந்தினரை நாம் வரவேற்று அவர்களை அகம் மகிழுமாறு விருந்தினரை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா அது ஒரு யாகம் அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே நாம இறைவனுக்கு யாகம் செலுத்துவோம். அப்படி நம்முடைய வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினரை நாம் யாகம் போல் கருதி அவர்களுக்கு நாம் பணிவிடை செய்தால், அவர்களிடத்தில் நல்ல உணவுகளை பரிமாறி அவர்கள் அக மகிழும்படி செய்தால் அதிலிருந்து வரக்கூடிய நன்மைகள் அளவிடவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. இணை துணையே கிடையாது, அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நமக்கு சொல்றாரு. ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லி புரிய வைக்க வேணும். விருந்தினரை நாம் நல்லபடியாக உபசரிக்க வேண்டும் என்று நாம் சொல்லி அவர்களிடத்தில் நாம் பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும். விருந்தினருடைய முகம் மலருமாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம குழந்தைகளிடத்தில் சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.